வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்துப் பார்ப்பது அவசியம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷ ராசியும் தனுசு லக்னமும் சேர்ந்தவர்களுக்கு ஒரு தனித்துவமான ஆளுமை அமையும். இவர்கள் சுறுசுறுப்பு, வீரம், தாராள குணம் மற்றும் சாகச உணர்வு போன்ற பண்புகளைக் கொண்டிருப்பார்கள். மேஷத்தின் தலைமை பண்பும் தனுசுவின் சுதந்திர வேட்கையும் இவர்களை சமூகத்தில் ஒரு தனி இடத்தை பிடிக்க உதவும். பொதுவாக இவர்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவார்கள்.
எதிலும் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருக்க விரும்புவார்கள். சில சமயங்களில் சற்று அவசரப்பட்டு முடிவுகளை எடுக்க வாய்ப்புண்டு. ஆனால் ஒருமுறை ஒரு காரியத்தில் இறங்கிவிட்டால் அதை முடிக்காமல் விடமாட்டார்கள். இவர்களுக்கு இயற்கையாகவே ஒரு உற்சாகமான மனநிலை இருக்கும். அது இவர்களை எந்த சவாலையும் எதிர்கொள்ளத் தூண்டும். இவர்களின் குடும்ப வாழ்க்கையைப் பொறுத்தவரை இவர்கள் அன்பாகவும் பாசமாகவும் இருப்பார்கள். குடும்ப உறுப்பினர்களின் நலனில் அதிக அக்கறை செலுத்துவார்கள். குறிப்பாக பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்கள் மீது மிகுந்த பாசம் காட்டுவார்கள். ஆனால் அதே சமயம் தங்கள் சுதந்திரத்தை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். இதனால் சில சமயங்களில் குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் எழலாம். இருப்பினும் இவர்களின் தாராள மனப்பான்மை மற்றும் விட்டுக் கொடுக்கும் குணம் எந்த ஒரு பிரச்சனையையும் சுமூகமாக தீர்க்க உதவும். உறவினர்களுடன் நல்லுறவை பேணுவார்கள். குடும்பத்தில் ஏதேனும் ஒரு பிரச்சனை என்றால் முன்வந்து நின்று தீர்வு காண்பார்கள். தங்கள் அன்பான அணுகுமுறை மூலம் குடும்பத்தில் ஒரு இணக்கமான சூழ்நிலையை உருவாக்க முயற்சிப்பார்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் இவர்கள் தனித்துவமாகச் செயல்படுவார்கள். தலைமை பண்பு இவர்களுக்கு இயல்பாகவே அமைந்திருப்பதால் இவர்கள் சிறந்த தலைவர்களாகவோ அல்லது நிர்வாகிகளாகவோ வர முடியும். புதிய முயற்சிகளையும் சவால்களையும் எதிர்கொள்ள தயங்க மாட்டார்கள். தங்கள் திறமையின் மீதும் உழைப்பின் மீதும் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருப்பார்கள். இவர்களுக்கு புதுமையான யோசனைகள் தோன்றும். அதை செயல்படுத்தவும் தயங்க மாட்டார்கள். மற்றவர்களை வழிநடத்தும் ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. தங்கள் துறையில் வெற்றி பெற கடினமாக உழைப்பார்கள். சில சமயங்களில் பிடிவாதமாக இருக்கலாம். ஆனால் அதுவே இவர்களின் இலக்குகளை அடைய உதவும். வேலையை பொறுத்தவரை இவர்கள் கடின உழைப்பாளிகள். எந்த ஒரு வேலையையும் ஆர்வத்துடன் செய்வார்கள். ஒரே மாதிரியான வேலைகளை விட சவாலான மற்றும் புதுமையான வேலைகளையே விரும்புவார்கள். தங்கள் வேலையில் முழு அர்ப்பணிப்புடன் செயல்படுவார்கள். தங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களை ஊக்குவிப்பார்கள். சில சமயங்களில் இவர்கள் மிகவும் வேகம் காட்டுவார்கள். அதனால் மற்றவர்கள் இவர்களை புரிந்து கொள்வது கடினமாக இருக்கலாம். ஆனால் இவர்களின் நோக்கம் எப்போதும் நல்லதாகவே இருக்கும். வேலையில் நேர்மையாகவும் நியாயமாகவும் இருப்பார்கள். இவர்களுக்கு பொறுப்புகள் கொடுக்கும் போது அதை திறம்பட செய்து முடிப்பார்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவார்கள்.
நிதி விஷயங்களில் இவர்கள் சற்று தாராளமாக இருப்பார்கள். பணத்தை சேமிப்பதை விட செலவு செய்வதையே விரும்புவார்கள். இதனால் சில சமயங்களில் நிதி நெருக்கடிகளை சந்திக்க நேரிடும். இருப்பினும் இவர்களின் உழைப்பு மற்றும் திறமை இவர்களை மீண்டும் ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரும். முதலீடுகள் செய்வதில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அவசரப்பட்டு முடிவுகளை எடுக்காமல் நன்கு ஆலோசித்த பின்னரே முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டும். கடன் வாங்குவதையும் கொடுப்பதையும் தவிர்க்க வேண்டும். தங்கள் வருமானத்தை சரியாக நிர்வகிப்பதன் மூலம் எதிர்காலத்தில் நிதி ரீதியாக வலிமையாக இருக்க முடியும். இவர்கள் பொதுவாக பணம் சம்பாதிப்பதில் ஆர்வமாக இருப்பார்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இவர்கள் நல்ல உடல் நலத்துடன் இருப்பார்கள். இருப்பினும் தங்கள் உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்த வேண்டும். மன அழுத்தத்தை தவிர்க்க வேண்டும். கோபம் மற்றும் அவசரம் சில சமயங்களில் இவர்களின் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். யோகா, தியானம் போன்றவற்றை மேற்கொள்வது நல்லது. விளையாட்டுகளிலும் உடற்பயிற்சிகளிலும் ஆர்வம் காட்டுவார்கள். இதனால் உடல் ரீதியாக ஆரோக்கியமாக இருப்பார்கள். போதுமான ஓய்வு எடுப்பது முக்கியம். அவ்வப்போது மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொள்வது நல்லது. இவர்கள் இயற்கையாகவே ஒரு உற்சாகமான மனநிலையைக் கொண்டிருப்பதால் அதுவும் இவர்களின் ஆரோக்கியத்திற்கு உதவும். குழந்தைகளைப் பொறுத்தவரை இவர்கள் சிறந்த பெற்றோர்களாக இருப்பார்கள். தங்கள் குழந்தைகளுக்கு சுதந்திரத்தையும் தன்னம்பிக்கையையும் கற்றுக் கொடுப்பார்கள். குழந்தைகளின் திறமைகளை அடையாளம் கண்டு அதை வளர்க்க ஊக்குவிப்பார்கள். அவர்களுடன் விளையாடுவதிலும் வெளியில் செல்வதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். சில சமயங்களில் குழந்தைகளுக்கு அதிக சுதந்திரம் கொடுக்கலாம். ஆனால் அதே சமயம் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுப்பார்கள். தங்கள் குழந்தைகளை சாகச பயணங்களுக்கும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் ஊக்குவிப்பார்கள். குழந்தைகளின் கல்வியிலும் எதிர்காலத்திலும் அதிக கவனம் செலுத்துவார்கள். பயணத்தில் இவர்களுக்கு மிகுந்த ஆர்வம் இருக்கும். புதிய இடங்களுக்குச் செல்வதையும் புதிய கலாச்சாரங்களைப் பற்றியும் அறிந்து கொள்வதையும் விரும்புவார்கள். சாகச பயணங்கள் இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். வெளிநாடுகளுக்குச் செல்வதற்கும் புதிய அனுபவங்களைப் பெறுவதற்கும் வாய்ப்புகள் அமையும். தனிமையாகவும் நண்பர்களுடனும் பயணம் செய்வதை விரும்புவார்கள். பயணங்கள் இவர்களுக்கு மன அமைதியையும் புத்துணர்ச்சியையும் கொடுக்கும். தங்கள் வாழ்க்கையில் பல அனுபவங்களைப் பெற பயணம் செய்வது ஒரு முக்கிய அம்சமாக இருக்கும். புதிய சவால்களை எதிர்கொள்ளவும் புதிய இடங்களை ஆராயவும் தயங்க மாட்டார்கள். மேஷ ராசி மற்றும் தனுசு லக்னக்காரர்கள் ஒரு தனித்துவமான மற்றும் வலிமையான ஆளுமையைக் கொண்டவர்கள். இவர்களின் துணிச்சல், சுதந்திர வேட்கை, தலைமை பண்பு மற்றும் தாராள குணம் இவர்களை வாழ்க்கையில் வெற்றி பெற உதவும்.
சில சமயங்களில் இவர்கள் சற்று அவசரமாகவோ அல்லது பிடிவாதமாகவோ இருக்கலாம். ஆனால் இவர்களின் நேர்மை, கடின உழைப்பு மற்றும் திறமை இவர்களை எந்தவொரு சவாலையும் எதிர்கொள்ள உதவும். இவர்கள் சமூகத்தில் ஒரு நல்ல இடத்தை பிடித்து மற்றவர்களுக்கு உத்வேகமாக இருப்பார்கள். தங்கள் வாழ்க்கையை முழுமையாக அனுபவித்து வாழ விரும்புவார்கள். மேலும் இவர்கள் நல்ல நண்பர்களாகவும் குடும்ப உறுப்பினர்களாகவும் இருப்பார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.